இந்த ஆலயமானது இந்த ஆண்டு 335வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கொடியேற்றமானது 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி திருப்பலி அதன் பின்னர் நடைபெறும். அரியாங்குப்பம் ஆரோக்கிய மாதா ஆலயத்தினுடைய பங்கு தந்தை அருள்தாஸ் என்பவர் உங்களை இந்த தொலைக்காட்சி வழியாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் முதல் முதலிலே எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த ஆலயத்தை பற்றி விளம்பரம் கொடுத்தும் திருவிழாவை பற்றி பல இடத்திலும் நீங்கள் பேசி வருவதையும் ஒளிபரப்புவதையும் நான் தொலைக்காட்சியிலே பார்த்திருக்கின்றேன். இந்த ஆண்டும் நீங்கள் இங்கே திரளாக வந்திருப்ப நினைத்து உங்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயமானது இந்த ஆண்டு 335வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடுகின்றது. கொடியேற்றமானது 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 6 மணி திருப்பலி அதன் பின்னர் நடைபெறும். தொடர்ந்து 9 நாட்கள் இங்கே நவநாள் திருப்பலிகள் தேர்பவனி நடைபெறும். 8ஆம் தேதி அன்னை பிறந்த நாளிலே அன்னையுடைய தேரானது நகர வீதிகளிலே சென்று வரும். அதே போல 14ஆம் தேதி பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். பெருவிழாவை சிறப்பிப்பதற்கு சேலம் ஆயர் செல்வம் ராயப்பன் என்பவர் இங்கே வந்து இங்கிருந்து திருப்பலியாற்றி திருவிழாவை அவர்கள் தொடங்கி அவர் திருவிழாவை நடத்துவார்கள். மேலும் திருவிழாவினுடைய முதல் கட்டமாக 5ஆம் தேதி அருட்தந்தை டான் போஸ்கோ அவர்கள் கொடியேற்றி சிறப்பிப்பார்கள். இந்த ஆண்டினுடைய விசேஷம் என்னவென்றால், பழைய பாரம்பரியப்படி பல பங்குகள் நடைபெறுவதைப் போல, குறிப்பாக கிராமப்புறங்கள் நடைபெறுவது போல 3 தேர்கள் எடுக்கப்படும். முதலாவது தேர் மைக்கேல் சமணத்து தேர், இரண்டாவது தேர் புனித அந்தோனியார் தேர், மூன்றாவது தேர் எங்கள் பாதுகாவலி ஆரோக்கியனுடைய தேர். அரசாங்கத்திடம் தெரிவித்துக் கொள்வது, பல வீதிகளிலே சாலை அமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவரிடம் சொல்லியிருக்கிறோம். அவரும் முடித்தரேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த சாலைகளை இன்னும் சரியாக செப்பனிட வேண்டும். பல இடங்களிலே சாலை வெட்டப்பட்டிருக்கிறது, தேர் இழுத்துவதற்கு கடினமாக இருக்கும். எனவே அதை நீங்களும் தொலைக்காட்சி வழியாக ஒளிபரப்பினால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.